கிறிஸ்துவின் அன்புக்கும் நிறை பாசத்திற்கும் உரிய அன்பு பிள்ளைகளே, கோடி அற்புதரை அண்டி வந்து ஜெபிக்க வந்திருக்கிற அவருடைய அன்பு பக்தர்களே, கடவுள் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் இந்த திருநாளில் சுவைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜனங்கள் அனைவரும் கூடி வந்து இந்த நாளில் இந்த இடத்துல மகிழ்ச்சியோடு நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லி புகழ் பாடல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு திருவிழாவினுடைய அர்த்தமே முதலில் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுகின்ற தருணம். ஏனென்றால் விழா எடுத்திருப்பதனுடைய காரணமே அது வெற்றியினுடைய அடையாளம். இவ்வளவு நாட்கள் கடவுள் இந்த திருத்தலத்தில் புனித அந்தோணியார் வழியாக எவ்வளவோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கின்றார். மண்டியிட்டு ஜெபித்த தருணம், அழுத தருணம், சோர்வுற்ற தருணம், மனம் கலங்கிய தருணம், இவர்களின் நேரத்தில் இறைவன் இந்த திருத்தலத்தில் எவ்வளவாய் செவிசாய்த்து நம் ஒவ்வொருவருக்கும் அருள் பொழிந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஒரே மனநிலையோடு கடவுளுக்கு நாம் புகழ்பா எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று. அன்பு பிள்ளைகளே, திருவிழாவினுடைய இந்த மகத்துவமான இந்த நேரத்தில் புனித அந்தோணியாரினுடைய பல்வேறு காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவருடைய பரிசுத்தமான மறையுரையில் அவர் திரும்ப உச்சரிக்கின்ற வார்த்தை இதுதான். அவர் இறை மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து சென்றிருக்கிற அவருடைய செய்தியிலே அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவை அன்பு செய், கிறிஸ்துவை அன்பு செய். இந்த அன்பு உன்னிடமிருந்து தீமையை அகற்றிவிடும். கிறிஸ்துவை அன்பு செய், அது நிச்சயமாக உன்னிடமிருந்து தீமையை அகற்றிவிடும் என்று திரும்ப திரும்ப தன்னுடைய மறையுரையிலே அவர் உச்சரிப்பவராகவே இருந்து கொண்டிருக்கின்றார். அன்பு பிள்ளைகளே, புனித அந்தோணியாரை போல நாம் எவ்வாறு கிறிஸ்துவை அன்பு செய்ய முடியும்?
அவருடைய புனிதத்துவத்தில் பங்கு பெறுவதற்கு எப்படி நம்மால் முடியும் என்று சொல்லி இந்த நாளிலே, இந்த விழாவிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க அழைக்கிறார் அன்பு பிள்ளைகளை. ஏனென்றால் கிறிஸ்துவை அன்பு செய்ய, கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள நாம் முனைந்தோமே என்றால் இந்த உலகத்தில் அதைவிட ஒப்பற்ற செல்வம் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த திருத்தலத்தில் வருகிற ஒவ்வொரு பிள்ளையும் ஏதோ ஒரு ஏக்கத்தோடு, ஒரு நோக்கத்தோடு, ஒரு போராட்டத்தோடு, ஒரு பிரச்சனைகளோடு இந்த இடத்தில் நாம் வந்து நிற்கிறோம். இறைவன் எனக்கு இதை செய்வாரா என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவன் நல்லவர். நாம் பலகீனர்களாகவும் பாவிகளாகவும் இருந்தாலும் அவர் கொடுத்த வரத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளாமல் புனித அந்தோணியாரினுடைய மகத்துவமான புனிதத்துவத்தை முன்னிட்டு நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கூட கண்ணீர் வடிக்கின்ற பிள்ளையோ, கவலைப்படுகின்ற சோர்வுற்றுகிற பிள்ளைகளோ, கடவுள் நமக்கு செவிசாய்க்கிறவராக இருக்கிறார். ஆனால் அது ஒருபோதும் பயன் தராது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு தீரலாம். ஆனால் நாளை மீண்டும் ஒரு பிரச்சனைக்குள் வருவோம். இந்த உலகத்தில் வாழ்கின்ற வரை போராட்டங்களோடும் கவலைகளோடும் கண்ணீரோடும் நாம் நகர்ந்து கொண்டேதான் இருப்போம். ஆனால் அதைவிட மிக முக்கியமான ஒன்று, ஒரு புனிதத்துவமிக்க பயணத்தில் நம்மை இணைத்துக் கொள்வது மிக முக்கியமானது அன்பு பிள்ளைகளே. பதினைந்து வயதில் தன்னுடைய குருத்துவ வாழ்வை புனித அந்தோணியார் துவங்குகின்றார். எளிமையான வாழ்க்கை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. அவர் பல்வேறு இடங்களிலே அவர் பயணிக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பத்தை அவர் ஏற்றுக்கொள்ள தயங்கியதே இல்லை. தொட்டவர்களுக்கெல்லாம் சுகம், பார்த்த பார்வையில் நலம், இறைவனுடைய அருள்மொழியை பொழிந்ததால் புதுமைகள் நடந்தது. எத்தனையோ புதுமைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு தாய் தன்னுடைய வாழ்க்கையில குழந்தை சுகம் பெற வேண்டும், என்னுடைய குழந்தை சுகம் பெற வேண்டும் என்று சொல்லி புனித அந்தோணியாரினுடைய பரிசுத்தமான பதுவா நகரில் இருக்கின்ற திருத்தலத்தில் வேண்டுகின்றார்கள். என்னவென்று வேண்டுகிறார்கள்? புனித அந்தோணியாரே, மீண்டும் என் குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை கொடு, என் குழந்தைக்கு மீண்டும் நலனை கொடு, என் குழந்தையினுடைய எடைக்கு நான் வருகின்ற ஏழைகளுக்கு ரொட்டி துண்டை கொடுத்து உதவி செய்கிறேன் என்று வேண்டுகின்றாள். அந்த வேண்டுதல் புனித அந்தோணியார் வழியாக ஏறெடுக்கப்பட்டு கடவுளுடைய அருளினால் அந்த குழந்தை நலம் பெறுகிறது. அந்த தாயும் அந்த குழந்தைக்கு உண்டான நலனை பெற்றுக்கொண்டு தான் வேண்டியபடி அங்கே அநேகருக்கு ரொட்டி துண்டுகளை கொடுத்து எல்லாருடைய பசியும் ஆற்றிய நிகழ்வு. புதுமை ஒருபுறம் இருந்தாலும் புனித அந்தோணியார் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பது இது போன்ற ஈகையின் வழியாக, சிறு உதவிகளின் வழியாக நீ புனிதத்துவம் மிக்க பயணத்தில் பயணம் செய்து கொண்டே இரு என்பதுதான். ஆகவே நாம் எப்போதுமே புனித அந்தோணியாரிடத்திலே கேட்பதில் முனைப்போடு இருக்கிறோம். புனித அந்தோணியாரே, இதை பெற்று தருவீரா? கோடி அற்புதரே, இந்த நலன்களை தருவீரா? அற்புதமான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில செய்வீரா? காணாமல் போனதை கண்டுபிடித்து கொடுப்பீரா என்று வேண்டுகின்ற பக்தர்களாக நாம் இருக்கலாம். அது தவறு அல்ல. ஆனால் அதே வேளையிலே புனித அந்தோணியார் எவ்வாறு அந்த புனிதத்தில் பயணித்தார்கள் என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ புதுமைகளை செய்தவருக்கு மிகப்பெரிய நோய், காய்ச்சலால் படுத்தார், படுக்கையாய் கிடந்தார், அவ்வளவு வேதனைகளையும் தன்னுள் தாங்கிக் கொண்டிருந்தார். அவர் நினைத்திருந்தால், ஆண்டவரே, கடவுளே, இதோ இந்த துன்பம் என்னை விட்டு அகலட்டுமே, இந்த துன்பம் என்னை விட்டு அகன்று போகட்டுமே, இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடும் என்று அவர் ஜெபித்திருக்கலாம். ஆனால் இருபத்தைந்து வருடங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில, அந்த இருபத்தி ஐந்தாவது வயதுல அவர் நோயுற்ற போதும் அநேகருக்கு இறைவனுடைய வார்த்தையை சொல்லி வல்லமையான போதனைகளின் வழியாக அவர் வழிநடத்தினாரே தவிர ஒருபோதும் தன் நோய்க்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டியதே இல்லை. ஏனென்றால் இந்த உடல் இருக்கின்ற வரை அந்த நோய், இந்த உடலை விட்டு நாம் பிரிந்து விட்டால் அது மாபெரும் மாட்சிமை என்று உணர்ந்தவர்தான் புனித அந்தோணியார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் நன்மைகளை வேண்டும் என்று கேட்பதில் ஒருபோதும் குறையில்லை, அவர் கொடுப்பவராக இருக்கிறார். ஆனால் அவ்வப்பொழுது நாம் ஜெபிக்கின்ற ஜெபம் இந்த மண்ணகத்தை சார்ந்ததாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு இந்த மண்ணகத்தை சார்ந்த காரியங்கள் நடந்தால் போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாம் நிரந்தரமற்றது. அன்பு பிள்ளைகளே, மத்தேயு எழுதிய நற்செய்தியில ஆறாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், முதலில் நீ இறையாட்சிக்கு உண்டாதனை தேடு, பிற்பாடு உனக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்று இறைவனுடைய வார்த்தை, இயேசு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு திரும்ப திரும்ப கற்றுக் கொடுத்திருக்கிறது. புனித அந்தோணியாரினுடைய வாழ்க்கையிலே அவர் முதல் முதலில் தேடியது இறையாட்சிக்கு உட்பட்டது, கடவுளுக்கு உட்பட்டது. கடவுளுடைய காரியத்திற்குள் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டார். அன்பு பிள்ளைகளே, குறிப்பாக கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல இரண்டாவது அதிகாரத்தில் பதினேழாவது இறை சொற்றொடர் இவ்வாறு சொல்லுகிறது: நாம் அனைவரும் கிறிஸ்து இயேசுவினுடைய மனதை கொண்டிருக்கிறோம், கிறிஸ்து இயேசுவினுடைய மனநிலையை கொண்டிருக்கிறோம் என்று இறைவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த இறைவனுடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக வாழ்ந்து காட்டியவர் புனித அந்தோணியார்.
அவர் கிறிஸ்து இயேசுவினுடைய மனதை கொண்டிருந்தார். அந்த மனம் நம்மிடத்திலே இருக்கும் என்றால் இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சிக்குரியவர்கள், இந்த உலகத்தில் நாம் நிறைவுள்ளவர்கள். நம்மளுடைய மகிழ்ச்சியை யாரும் நம்மிடமிருந்து எடுத்துவிட முடியாது. அது போராட்டமோ கவலையோ கண்ணீரோ துயரமோ சோர்வோ எவை வந்தாலும் மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து யாருமே பறித்துவிட முடியாது. இயேசு ஆண்டவரும் அதைத்தான் சொல்லுகிறார். யோவான் நற்செய்தியில் பதினைந்தாவது அதிகாரத்தில் அவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது, இதோ என்னுடைய மகிழ்ச்சி உங்களுள்ளும் உங்களுடைய மகிழ்ச்சி நிறைவடையவுமே இவை யாவற்றையும் சொல்லுகிறேன். ஏனென்றால் அந்த மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து யாரும் எடுத்துவிட முடியாது என்று சொல்லி புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில் அவருடைய நோய்வாய்ப்பட்ட தருணத்திலும் சரி, துன்பப்பட்ட தருணத்திலும் சரி, அவர் மேற்கொண்ட பயணங்கள் ஏராளம், அவருடைய கடல் பயணங்கள் ஏராளம், எவ்வளவோ ஊர்களுக்கு அவர் பயணம் செய்திருக்கிறார். ஆனால் அவர் அலக்களிக்கப்பட்டார், துன்பப்பட்டார், துயரப்பட்டார். அந்த கடல் பயணங்களிலே எவ்வளவோ நோய்கள் வந்தது, எவ்வளவு புயல்கள் எழுந்தது. ஆனால் ஒருபோதும் அவருடைய பயணத்திலே நான் நிம்மதியாக போகணும் ஜெபிக்கல. ஆனா அவர் வேறு மக்களோடு பயணிக்கிற போது புனித அந்தோனியார் இடத்துல ஜெபிக்க சொன்னார்கள். இந்த புயல் அடங்குமா, எங்களை காப்பாற்றுவீரா என்று கேட்டபோது புனித அந்தோனியார் ஜெபித்ததினால் கடல் அலை அங்கு அமைதியானது, மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த துன்பங்கள் இந்த மண்ணோடு முடிந்து போபவை, இந்த மண்ணிலே அவை மடிந்து போபவை. ஆனால் அதைவிட ஒன்று உண்டு, என் மனம் கிறிஸ்துவின் மனதைப் போல இருக்குமே என்றால் இந்த உலகத்தில் நாம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று பயணித்த புனித அந்தோனியாரனுடைய பக்தர்களாக நீங்களும் நானும் இந்த நாளில திருவிழாவில் அமர்ந்திருக்கிறோம். அன்பு மக்களே, அந்த கிறிஸ்துவின் மனம் என்பது என்ன? கிறிஸ்துவின் மனதை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகிறார். அதே பவுலடியார் பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் ஏழாவது இறைச்சொடரில் சொல்லுகிறார், நாம் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். எந்த மனம், அது எப்படிப்பட்ட மனம், கிறிஸ்துவின் மனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கிற போது, எப்போதும் தன்னுடைய மனசுல அவர் கடவுளின் திட்டத்திற்கு, கடவுளின் எண்ணத்திற்கு அடிபணிந்தவராகவே இருந்தவர். ஒருபோதும் அவர் அதை விட்டு விலகியதே இல்லை. கடவுளே, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றவே நான் வந்திருக்கிறேன், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு என்று சொல்லி தந்தையாம் கடவுளுடைய முழுமையான விருப்பத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவர் தான் புனித அந்தோனியார். அவருடைய மனசு எப்பவுமே கடவுளுடைய எண்ணம் என்ன என்று நோக்கிக் கொண்டே இருக்கும். அதற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். அந்த கெத்செமனையில இயேசு ஆண்டவர் சொன்னது இதுதானே, உமது விருப்பம் கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை அகலட்டும், ஆனால் உமது விருப்பத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி தன்னுடைய மனம் கலக்கமுற்று இருந்தாலும், பயமுற்று இருந்தாலும், சோர்வுற்று இருந்தாலும் அவருடைய வார்த்தை உம்முடைய சித்தமாகட்டும். இதுதான் இயேசு சாமியினுடைய மனசு. இந்த மனசை தான் புனித அந்தோணியாரும் கொண்டிருந்தார். அவர் அந்த ஒரு உன்னதமான மனசை கொண்டிருந்ததுனால தம் வாழ்க்கையில வந்த அத்தனை துன்பங்களையும் பொருட்படுத்தாது அவருடைய புனிதத்துல அவர் பயணிக்கவே முற்பட்டு கொண்டிருந்தார். ஏன்னா அவரை வேறு ஒரு ஊருக்கு அனுப்புறாங்க. ஆனா அவர் அவருடைய தலைமை தந்தை இடத்துல கேட்கிறார், இதோ இது மாதிரி இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்களே, மறைசாட்சியாக மறிச்சிருக்கிறாங்களே நம்மளுடைய சபையில, நானும் ஒரு மறைசாட்சியா நான் மறிக்கணும், என்னையும் ஆண்டவருக்காக ரத்தம் சிந்துறவரா மாத்துங்க, என்னை தயவு செஞ்சு அந்த ஊருக்கு அனுப்பிச்சு அங்க நான் ரத்தம் சிந்துவதற்கு தயாராக இருக்கிறேன், என்னை அனுப்பிச்சு வைங்கன்னு என்று தன்னுடைய மரணத்தை குறித்தும் பயப்படாத புனித அந்தோணியார் அந்த ஊருக்கு சென்று வேத சாட்சியாக மரிப்பதற்கும் அவர் தயாராக இருந்தார். ஆனால் கடவுளுடைய திட்டம் வேறு. பல புதுமைகளையும் வல்லமையும் செய்வதற்கு கடவுள் அவரை அழைத்து கொண்டு வந்தார். அன்பு பிள்ளைகளை, அவரை அழைத்து கொண்டு வந்தார். கடைசி வரை அவருடைய நோய்வாய்ப்பட்ட அந்த சூழலிலும் சரி, அவருடைய மரண தருவாயிலும் சரி, அவருடைய மனம் கிறிஸ்துவின் மனதை கொண்டே இருந்தது. கடவுளை நோக்கிய மனமாகவே இருந்தது. கடவுளை கண்ணுற அவர் விரும்பினார். அதனால் தானே குழந்தை பாலகன் அவருடைய கரத்தில் தவழ்ந்தார். எவ்வளவு பாக்கியம் பெற்றிருக்கணும். ஒரு இயேசு ஆண்டவர் குழந்தையாய் இறங்கி வந்து அவருடைய கரத்திலே தவழ்வதற்கு புனித அந்தோணியார் எவ்வளவு பாக்கியம் பெற்றிருக்கணும். அதே பாக்கியம் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது, நாம் புனிதர்களாக மாற முடியுமா? மாற முடியும். எப்போது நீங்களும் நானும் எந்த சூழலிலும் கிறிஸ்துவின் மனதை கொண்டு, சாமி நீங்க விரும்புகிறபடி நான் வாழ, உம்முடைய சித்தத்தின்படி வாழ, உம்முடைய எண்ணத்தின்படி வாழ நான் என்னாலும் என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்லுகிற அந்த மனம் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல நாமும் புனிதத்துவத்தில் பயணிக்கிறோம் என்பது அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்துல சுயநலம் எட்டி பார்த்துட்டே இருக்குது. இந்த குட்டி சுயநலமும் நம்ம இடத்துல எட்டி பார்க்கறதுனால தான் இந்த உலகத்துல அவ்வப்பொழுது இயேசு சாமியோட மனசு நம்ம கிட்ட இல்லாம நம்முடைய மனசின் விருப்பத்தின்படி நாம இந்த உலகத்துல வாழ முற்படுகிறோம். இங்க ஜெபிக்க வந்தாலும் கூட நம்ம எப்படி ஜெபிப்போம்னா, இதை கொடுத்தே ஆகணும் என்று நாம நம்முடைய விருப்பங்களை இங்கு கொட்டி குவிக்கிறோம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் கடவுளே உமது சித்தத்தின்படி ஆகட்டும் என்று நாம் ஜெபிப்போமே என்றால் இந்த உலகத்தில் நம்மை விட மகிழ்ச்சிக்குரியவர்கள் வேறு யாரும் இருந்துவிட முடியாது என்பதை புனித அந்தோணியாரினுடைய மகத்துவமான வாழ்க்கையிலும் புனிதத்துவத்திலும் நம்மால் கண்ணுற முடியும் என்பதை இந்த விழா நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே அன்பு பிள்ளைகளை, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்போம், எப்போதும் வெற்றியின் மக்களாக இருப்போம். ஏனென்றால் கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நாம் அவருடைய விருப்பத்தின்படி வாழ்வோமே என்றால் இந்த உலகத்தில் நாம் நன்மைகளிலும் புனிதத்துவத்திலும் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைப்போம் என்கிற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து இந்த பலியிலே நம்மை அர்ப்பணிப்போம்.